சென்னை பாண்டி பஜாரில் சித்த வைத்திய சாலைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் வயதான மருத்துவ தம்பதியினர் முகத்தில் மயக்க மருந்தை தெளித்து பல லட்சம் மதிப்பிலான நகைகள் மற்றும் நவரத்தின கற்களை கொள்ளையடித்துச் சென்றனர். சென்னையில் பரபரப்பாக இயங்கும் டி நகர் பாண்டி பஜாரில் நடராஜன் மங்கையர்கரசி தம்பதியர் சித்த வைத்தியசாலை நடத்தி வருகின்றனர். இந்த வைத்தியசாலையில் நவரத்தின கற்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. நேற்று மாலை நவரத்தின கற்கள் வாங்குவது போல் வந்த மூன்று பேர் வயதான தம்பதியர் மீது மயக்க மருந்து அடித்து தாக்கிவிட்டு அவர்கள் சேகரித்து வைத்திருந்த பல லட்சம் மதிப்பிலான நவரத்தின கற்களையும் மங்கையர்கரசியின் பதினைந்து சவரன் தாலி சங்கிலியின் சங்கிலியையும் பறித்துச் சென்றனர்.
மூணு பேர் வந்து என்கிட்ட வந்து கல் வியாபாரம் பண்ணுற மாதிரி நான் ஐம்பது வருஷமாக சேர்த்து வச்சுருந்தேங்க பழங்கால இந்த நவரத்ன கற்கள். அதை வந்து வயசாகி போச்சு, இனிமேல் யாரும் பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதை வந்து சேல் பண்ணிவிடுவோன்னு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட சொல்லியிருந்தேன். அது எப்படியோ விசாரிச்சுக்கிட்டு மூணு பேர் வந்து ரெண்டு பேர் கதவை வெளியே சாத்திக்கிட்டு ஒருத்தர் உள்ளுக்கு வந்து ஸ்ப்ரே கண்ணில் அடித்து என்னையும் என்னுடைய மனைவிக்கும் க ஸ்ப்ரே அடித்து ஒரே சத்தம் போடும்போது இந்த கல்லை முதல்லயே கேட்டாங்க, எடுங்க பார்க்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தோம். அந்த நேரத்தில் இந்த ஸ்ப்ரே அடித்து கல்லையும் தூக்கிக்கிட்டு என் மனைவியை வந்து கீழே தள்ளி க தாலி சரடு தாலியோடு அதையும் கழட்டிக்கிட்டு அடித்து தள்ளி இப்போ பாஞ்சு பவுனுங்க அது. இந்த கல் மதிப்பு வந்து ஒரு பாஞ்சு லட்ச ரூபா இருக்கும். எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க சார்.
மூணு பேர் வந்தாங்க, கல்லை காட்ட சொன்னாங்க, காமிச்சோம். காமிச்சதும் பார்த்தாங்க. பார்த்ததும் வெளியே ஒரு கல் எடுத்து போய் பார்த்துட்டு இருக்கிறது உள்ளே ஒருத்தன் உள்ளே வந்து ஸ்ப்ரே அடித்தான் மேலே. என்னையும் குத்தி அவரையும் அடித்து தாலி கொடியோடு எடுத்துகிட்டு ஓடிட்டானுங்க.
நவரத்தின கற்கள் வாங்குவது போல் வந்து பல லட்சம் மதிப்பிலான நகை மற்றும் வைர கற்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் பாண்டி பஜார் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து பாண்டி பஜார் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர்.